Hi friends, welcome to Suha Samayal. இது ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி வந்த ஞாயிற்றுக்கிழமை எடுத்தது. அந்த அன்னைக்கு கொஞ்சம் ஒர்க் இருந்தனால கடைக்கு போயிருந்தேன். அப்போ இந்த அண்ணன் பொருட்கள்லாம் கொண்டு வந்திருந்தாங்க. இவங்கள்ட்ட வந்து வீட்டுக்கு தேவையான அத்தனை ஐட்டமும் இருக்கும். பத்தியிலேருந்து தரை க்ளீன் பண்ணுற க்ளீனர் வரைக்கும் எல்லாமே வச்சுருப்பாங்க. அப்பளம், வடகம், கூழ் வடகம், பீட்ரூட் வடகம், தக்காளி வடகம், பச்சை மிளகா வடகம், இப்படி எல்லா வடக வெரைட்டியும் இருக்கும். நூடுல்ஸில் எல்லா வெரைட்டியுமே இருக்கும். ராகி, அதுக்கப்புறம் சேமியா, பாயாசத்துக்கு உண்டான சேமியா, கடல் பாசி, இப்படி எல்லா ஐட்டமுமே வச்சுருப்பாங்க. நான் ஒன்றை சொல்லி ஒன்றை சொல்லாமல் தான் இருக்கேன். அப்படி பொருட்கள் நிறையவே வச்சுருப்பாங்க. நம்ம எது கேட்டாலும் இல்லைன்னு சொல்லாமல் இருக்குமா இருக்குமான்னு எடுத்து தருவாங்க. நம்மளே கடைக்கு போனால் ஒரு மறதி பிடிச்சவங்க, ஒரு ஜாமான் இல்லை ஒரு ஜாமான் மறந்துடும். நம்ம யோசனை பண்ணி யோசனை பண்ணி கேட்க கேட்க இருக்குமா இருக்குமான்னு எடுத்து தருவாங்க. நானே அப்படி கேட்டு கேட்டே நிறைய பொருட்கள் வாங்கிட்டு வந்திருந்தேன். எல்லாமே விலையும் கம்மியாக இருக்கும், ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸ்நாக்ஸ் உடனே நமக்கு கிரேவிங்ஸாக இருந்தால் சாப்பிட்றதுக்கு ஸ்நாக்ஸ் கூட நிறைய வச்சுருக்காங்க. ஸ்நாக்ஸுமே வந்து ஹெல்த்தி ஆப்ஷனாக தான் வச்சுருக்காங்க. தேங்காய் லட்டு, அதுக்கப்புறமா எள்ளு மிட்டாய், கடலை மிட்டாய், இப்படி ஐட்டம் தான் வச்சுருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது எல்லா ஐட்டமுமே. ரேட்டுமே ரொம்ப கம்மியாக இருக்குது. இவங்க உடன்குடி ஊரில் மட்டும் இல்லை, பக்கத்து ஊர்களுக்கு எல்லாமே பைக்கில் கொண்டு போவாங்க. விலையும் ரொம்பவே கம்மி. இந்த பாதாம், முந்து, அதாவது கருப்பு திராட்சைலாம் ரொம்பவே ரேட் கம்மியாக இருந்துச்சு. நீங்களும் பார்த்தீங்கன்னா வாங்கி யூஸ் பண்ணிக்கிறீங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். யாரெல்லாம் இவங்கள்ட்ட பொருள் வாங்குவீங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for.